இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தர்பூசணி பழத்தை எப்படி சாப்பிடுவாங்கன்னா, தர்பூசணி பழத்தை வந்து எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னா, நாம் இப்போ சாப்பிட்றோம்ல, இப்போ வந்து நம்ம அந்த சிவப்பாக இருக்கிற அதை மட்டும் தான் சாப்பிடுவோம். அதுவே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு வருது. அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னா, தர்பூசணி பழத்தில் உள்ள மேலே உள்ள தோல், அந்த மேலே உள்ள இருக்குல்ல எல்லாத்தையும், அதாவது உள்ளே இருக்க பழத்தை மட்டும் சாப்பிட மாட்டாங்க, வெளியில் மேலே இருக்கிற அந்த தோலை கூட சாப்பிடுவாங்க. ஏன்னா அங்கே வந்து உங்களுக்கு உணவு பற்றாக்குறை என்பது அங்கே ரொம்ப கண்டிப்பாக இருக்கும். வருடத்தின் எல்லா நாட்கள்லையும் உணவு பற்றாக்குறை என்பது அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம் வரப்போகிற அந்த வாழ்க்கையில் உணவு பற்றாக்குறை கடுமையாக கண்டிப்பாக வருடத்தின் எல்லா நாட்கள்லையும் உலகத்தில் அனைத்து பகுதிகளில் வாழ்கிற மக்களிடமும் அது நிலவும். எவ்வளோதான் வளமாக இருந்தாலும் சரி, எவ்வளோதான் நீர் வளமாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து உணவு பற்றாக்குறையை சந்திப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா ஒரு ஊரில் வந்து 4800 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 300 கூட்டு குடும்பங்கள், ஒரு கூட்டு குடும்பத்தில் 16 பேர் இருப்பாங்க அதிகபட்சம். அப்படின்னா 300 கூட்டு குடும்பத்தில் 4800 பேர் இருப்பாங்க. 4800 பேருக்கும் அந்த ஊரில் கிட்டத்தட்ட அது அது எத்தனை ஏக்கர் பரப்பளவு இருக்கும் அப்படின்னா ஒரு 10,000 ஏக்கர் பரப்பளவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு குடும்பத்துக்குன்னு சொல்லிட்டு 32 16 பேருக்கும் தலா 2 ஏக்கர் விவசாய நிலம், 32 ஏக்கர் விவசாய நிலம் கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு கூட்டு குடும்பத்துக்கு. 300 இன்டு 32 ஏக்கர் எத்தனை விவசாய நிலம், எத்தனை ஏக்கர், 300 900 ஒரு 9,000 கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன். 9,000 ஏக்கர் விவசாய நிலத்திலேருந்து தினசரி அந்த மக்களுக்கு தேவையான 4800க்கு தேவை, 4800 பேருக்கு தேவையான, ஒரு கிராமத்தில் வசிக்கின்ற 4800 பேருக்கு தேவையான உணவை தினசரி உற்பத்தி செய்ய வேண்டிய கடமை அவர் நெருக்கடி அவங்களுக்கு இருக்குது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு 10,000 ஏக்கர் நிலம்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கிராமத்துக்கும் அந்த நிலத்துலேருந்து அவங்களுக்கு தேவையான உணவை தினசரி உற்பத்தி பண்ண முடியுமா? ஏன்னா அவங்க இந்த தானியத்தை சாப்பிட மாட்டாங்க, சேமித்து வச்சு சாப்பிட மாட்டாங்க. தானியத்தை தான் நீங்கள் சேமித்து வச்சு சாப்பிட முடியும். அவங்க தானியத்தை சாப்பிட மாட்டாங்க, மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், தேன் இதுதான் சாப்பிடுவாங்க. அப்படின்னா இந்த உணவுகளை நீங்கள் சேமித்து வைக்க முடியாது. அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்கு மேலே சேமித்து வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அதுவும் வந்து காய்கறிகள், பழங்கள்லாம் சீசனில் தான் வரும். டெய்லி உங்களுக்கு வந்து உணவு கிடச்சிக்கிட்டே இருக்குது, டெய்லி பழங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. மாம்பழம்னா அது ஒரு சீசன், வருஷத்தில் ஒரு வாட்டி தான் மாம்பழம் வந்து காய்க்கும். அது மாதிரி கொய்யா பழம்னா அது ஒரு சீசன் தான். இப்படி உணவு என்பது ஒவ்வொரு சீசனில் தான் வரும். அதனால் அவங்க உணவை சேமிக்கிறதுலேயும் கவனமாக இருப்பாங்க. உணவை எப்படியெல்லாம் சேமிக்கலாம், அதை வந்து ஒரு முட்டாய் மாதிரிலாம் செய்யலாம், கடலைகளை வந்து எடுத்து கடலை மிட்டாய் அப்படின்லாம் செய்யலாம், நெல்லிக்காயை வந்து அவிச்சு அதை காய வச்சு அதை வந்து தேன் ஊற்றி தேன் நெல்லிக்காயை மாற்றி டெய்லி அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி உணவு தினமும் அவங்க உணவை வந்து உணவு தேவையை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி வழிமுறைகளையும் கடைபிடிப்பாங்க. இருந்தாலும் அவங்க வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக உணவு தேவை வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்கும். தினசரி உணவு தேவை என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து உப்பெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. அதனால் வந்து அப்போ எப்படி சாப்பிடுவாங்க? அவங்க உணவு முறையை பார்த்திங்கன்னா வயிறை நிரப்பணும், வயிறை நிரப்பணும். அதே நேரத்தில் அவங்க வந்து எதை எதை சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தர்பூசணி பழத்தை சாப்பிடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ மேலே இருக்கிற சிவப்பாக இருக்கிற பகுதியை மட்டும் சாப்பிடுவோம். ஆனால் ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த முழு பழத்தையுமே சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. மேலே இருக்கிற இது நல்லா கழுவிட்டு எல்லாத்தையுமே கடித்து சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போ தான் அவங்களுடைய உணவு தேவையை அவங்களால பூர்த்தி பண்ண முடியும். நாமெல்லாம் இப்போ வந்து சுவைக்கு அடிமையே கிடக்கும். அதனால தான் எது சுவையாக இருக்கோ அதை மட்டும் சாப்பிட்டுட்டு எது நல்லா சுவையாக இருக்கோ அதை மட்டும் சாப்பிட்றோம். எது வந்து சுமாரான சுவை இருக்குது அப்படின்னா அதை சாப்பிட்றதே கிடையாது. அப்போது நிறைய உணவெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம், வீணாக்கிட்டு இருக்கோம். அதுவே வந்து ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைங்கிற உப்பெல்லாம் கிடையாது. உப்பு இல்லாமல் அவங்க சாப்பிடுவாங்க. அந்த உணவு பழக்க வழக்கம் அவங்ககிட்ட உப்பு இல்லாத உணவுகளை, உப்பு சேர்க்காத உப்பை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. தானிய உணவுகள் ருசியாலாம் சாப்பிட்ணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. ஆனால் பழங்கள் சாப்பிடுவாங்க, காய்கறிகள் சாப்பிடுவாங்க, கீரைகள் சாப்பிடுவாங்க, கிழங்குகள்லாம் சாப்பிடுவாங்க தான். ஆனாலும் அது ரொம்பவும் சுவையாலாம் இருக்காது. ஆனாலும் வயிறை நிரப்பி ஆகணுமே, வயிற்றை நிரப்பி ஆகணுமே, சுவையாக இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன்னு நீ அடம் பிடிச்சிக்கிட்டு சாப்பிடாம இருந்தால் உடம்பு தான் வீணாக போகும். உடம்பு ஊட்டச்சத்து பற்றாக்குறை காரணமாகவும் உணவு பற்றாக்குறை காரணமாகவும் உடல் வளர்ச்சி குறைந்து விடும். அதனால் இதுதான் நம்முடைய உணவு. நமக்கு உப்பு கிடைக்காது, தானியங்கள் கிடைக்காது, மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. உப்பும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது நோய்களை வரவழைக்கும். அதற்கான வரலாறு, அதற்கான சான்றுகள் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில் இருக்குது. கடந்த காலத்தில் மனுஷங்க எப்படி செத்தாங்க, இதெல்லாம் வந்து அவங்க மூளையில் பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த வரலாறு எல்லாம். அதனால் ஒரு தப்பை திரும்ப பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கட்டுப்பாட்டோடு வாழ்வாங்க. கட்டுப்பாட்டோடு வாழும்போது தினசரி அவங்க ரொம்ப சுவைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து சுவைக்கு அடிமையாக மாட்டாங்க. சுவைக்கு அடிமைப்படுத்தாத உணவுகளை தான் அவங்க சாப்பிடுவாங்க. உப்பு என்பது அவங்களுக்கு கிடைக்காது. அதனால் அவங்க உணவெல்லாம் சாப்பிடும்போது பெரும்பாலும் வந்து எதையும் வேஸ்ட் பண்ணாமல் எதை எதை சாப்பிட முடியுமோ அதையெல்லாம் சாப்பிட்ருவாங்க. எதை எதை சாப்பிட முடியும், வயிற்றை நிரப்ப முடியுமோ அதெல்லாம் சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு தர்பூசணி பழம் சாப்பிட்றோம் அப்படின்னா சிவப்பாக இருக்கிறது தான் சாப்பிடுவாங்க. மற்றபடி கீழே இருக்கிற அந்த தோல், தடிமனான தோல் இருக்குல்ல, அதை துற போட்டுருவோம், அப்படி தானே? அதையும் சாப்பிட்லாமே. ஒரு பழத்தை நல்லா கழுவிட்டு அதையும் நம்ம கடித்து கடித்து சாப்பிட்டா அதுவும் கொஞ்சம் வயிற்றை நிரப்பும்ல. அதுவும் பயங்க பார்த்திங்கன்னா ஒரு வேளை உணவு அதில் இருக்குது. ஒரு பழத்துலையே அந்த மேல் பகுதி இருக்குல்ல, தோல், தடிமனான தோல் பகுதி, அது ஒரு வேளை உணவு அதில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை நம்ம தூர போடுறது வந்து இந்த உலகத்துக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இப்போதைய இயந்திர அறிவியல் உலகுக்கு வேண்டுமானால் சரி பரவாயில்ல அப்படின்ட்டு போகலாம், வித்தியாசமாக கூட தெரியும். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு உணவையும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு ஆரஞ்சு பழமாக அந்த தோலையும் கடித்து சாப்பிடுவாங்க. அது மாதிரி ஆரஞ்சு பழம் எதை தோலையும் சேர்த்து சாப்பிடுகிற வழக்கம் வந்து எல்லா தோலையும் சாப்பிட முடியாது. எந்த தோலையெல்லாம் சாப்பிட முடியுமோ, பழத்தோல், காய்கறி தோல், எதையெல்லாம் சாப்பிட முடியுமோ, கீரைகளை சாப்பிடுவாங்க. வயிற்றை நிரப்புறக்க கீரைகளை, மூலிகைகளை சாப்பிடுவாங்க. இப்படி இப்படி சாப்பிட்றதுனாலே அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த அளவுக்கு அவங்க உணவு முறையே வேறு மாதிரி. நம்மளை மாதிரிலாம் கிடையாது. நம்மளாம் ரொம்ப வீக்கு, ரொம்ப ரொம்ப அடிமைத்தனம். நம்மக்கிட்டலாம் சுவையாக இருந்தால் தான் சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு நம்ம பலவீனமாக இருக்கும். இப்போ தர்பூசணி பழமே வந்து வெளியில் உள்ள தோலையும் சேர்த்து அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், அவங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ போகிறாங்க அப்படிங்கிறத நினச்சி பார்த்துக்கோங்க. உணவு தேவையும் உணவு பற்றாக்குறையும், எதையும் எந்த உணவையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஒவ்வொரு உணவும் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத உணர்ந்ததுனால தான் அவங்க அப்படி ஒரு சாப்பிட வேண்டிய கட்டாயம். ஏன்னா வயிற்றை நிரப்பி ஆகணும். சுவைக்கெல்லாம் அவங்க அடிமையாக மாட்டாங்க. உப்புங்கிறது அவங்க வாழ்க்கையில் கிடையாது. அவங்க வந்து கடற்கரையிலேருந்து யாரும் வந்து உப்பை வியாபாரம் பண்ண போகிறது கிடையாது. வியாபாரங்கிறதே இருக்காது, பணங்கிறதே இருக்காது. அப்படின்னு உப்பு யாருக்கும் கிடைக்காது. கிடைச்சாலும் அதை சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது நோயை தரக்கூடியது. அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து உணவு பற்றாக்குறை என்பது மிகப்பெரிய, உணவு தேவை என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் பட்சத்தில் எதை எதை சாப்பிட முடியுமோ அதையெல்லாம் சாப்பிடுவாங்க. அதாவது அனுமதிக்கப்பட்ட உணவுகள், அதுலேயும் கொள்கை இருக்குது. நீங்கள் வந்து கொள்கை உணவில் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடுகள் தான் உன்னை வந்து இந்த ஒரு இலைகளையும் மூலிகைகளையும் சாப்பிடுவதற்கான மன உறுதியை உனக்கு கொடுக்கும். நீ ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருந்தன்னா நீ இந்த இலை தழைகளெல்லாம் நீ சாப்பிட மாட்ட. ஒரு தர்பூசணி பழத்தில் மேலே இருக்கிற அந்த தடிமனான தோலையும் சாப்பிடணுன்னா உனக்கு மன உறுதி தேவை, உனக்கு ஒரு கொள்கை இருக்கணும். அப்போ தான் நீ அதை சாப்பிட முடியும். இப்போ கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா மக்கள் இப்போ வறுமையால், பசி பஞ்சத்தால் ரொம்ப பட்டினியாக கிடந்தாங்க. அப்போல்லாம் ஏன் அப்படின்னா, அப்போல்லாம் வந்து அப்போ கூட அவங்க ஒரு பழத்தை சாப்பிட்டாங்கன்னா எதை சாப்பிட முடியுமோ அதுதான் சாப்பிடுவாங்க, மற்றதெல்லாம் தூர போட்டுருவாங்க. அவங்ககிட்ட ரொம்ப பசி பட்டினியோடு இருக்கிறவங்ககிட்ட போய் கடந்த காலங்களில் நீ கடந்த காலத்துக்கு பயணித்து யாராவது பசி பட்டினியோட ரொம்ப காலமாக இருந்த வரலாறுலாம் நம்ம படிப்போம். அவங்ககிட்ட போய் ஒரு தர்பூசணியை கொடுங்க, அவங்க எதை சாப்பிடுவாங்கன்னா அந்த சிவப்பாக இருக்கிறத மட்டும் சாப்பிட்டுட்டு அடியில் இருக்கிறத தூர போட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த அடியில் இருக்கிற அந்த தடிமனான தோல் பகுதியை சாப்பிட்றதுக்கு முதல்ல சுய சிந்தனை வேணும், இதையும் சாப்பிட முடியும் அப்படிங்கிற அறிவு வேணும், கூச்சம் இருக்கக்கூடாது, தயக்கம் இருக்கக்கூடாது. அப்போது ஏன் அதை அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து பலவீனமாக இருக்காங்க. பலவீனமாக ஏன் இருக்காங்க அப்படின்னா அவங்க உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்ருப்பாங்க. மாமிசம், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மீன் இதெல்லாம் சாப்பிட்டா ஒருத்தர் பலவீனமாயிடுவாங்க. அவங்களால வந்து இந்த மாதிரி எதையெல்லாம் சாப்பிட முடியுமோ அந்த உணவுகளெல்லாம் சாப்பிட முடியாது. ஒரு பழத்தில் உள்ள தோலையோ அல்லது ஒரு தர்பூசணியில் உள்ள வெளிப்பகுதியில் உள்ள அந்த தடிமனான தோலையோ அவங்களால சாப்பிட முடியாது. சாப்பிட முடியாதுன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு மன உறுதி வேணும், ஒரு கொள்கை. இது மூலமாக தான் ஒரு உணவில் வந்து ஒரு கொள்கை இருக்கணும். நான் இதைத்தான் சாப்பிடுவேன், மனித உணவுகளை மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற ஒரு கொள்கை இருந்தால் தான் உனக்கு அந்த மாதிரி ஒரு சுய சிந்தனையும் ஒரு உறுதியும் உனக்கு வரும். அப்போ தான் எதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற அறிவு வந்து உனக்கே தோணும். அதனால் கடந்த காலங்கள்லாம் அவங்க பசி பட்டினியோடு இருந்தாங்க, வறுமையில் இருந்தாங்கன்னு நாம் படிக்கிறோம்ல, அதெல்லாம் எதனாலன்னா அவங்களோட அறியாமை தான். அவங்க அவ்வளோ பலவீனமாக இருந்திருக்காங்க.
சாப்பிடணும்னு நினச்சா இங்கே இலைத்தழைகள் இருக்குது, எவ்வளோ மூலிகைகள் இருக்குது, அதெல்லாம் கூட பறித்து கொஞ்சம் வயிறு நிறச்சிக்கலாம். அது கூட இல்லாமல் அவங்க பட்டினியாக கிடந்தே செத்து போயிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியலை, சுய சிந்தனை இல்லை. சுய சிந்தனை இல்லாதனால தான் அதே நேரத்தில் சுய சிந்தனை ஏன் இல்லாமல் போச்சு அப்படின்னா பலவீனப்படுத்துகிற உணவுகளை அவங்க சாப்பிட்டாங்க. உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், அப்புறம் வந்து மாமிசம், மீன், தயிர், மோர், வெண்ணெய், இதெல்லாம் வந்து ஒருவரை பலவீனப்படுத்தும், சுவைக்கு அடிமையாக்கும். சுவையாக இருந்தால் தான் நீங்கள் சாப்பிடுவீங்க, ரொம்பவும் அதிகமாக சுவையாக இருந்தால் தான் சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி ஒரு பழத்தோலை கூட வீணாக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அந்த மாதிரியான ஒரு பார்வை, அந்த மாதிரியான ஒரு சிந்தனை, அது வந்து ஒரு அறிவுபூர்வமான ஒரு அணுகுமுறை இருந்தால் தான் வாழ்க்கையில் ஒரு உணவில் ஒரு கொள்கை இருக்கணும். மனித உணவுகளை மட்டுமே மனுஷங்க சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கொள்கை இருந்தால் மட்டும்தான் அந்த கொள்கைக்கு கட்டுப்பட்டு, அதுதான் உணவு கட்டுப்பாடு. அந்த உணவு கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான் ஒருவரால் அப்படி வந்து எதையும் வீணாக்கக்கூடாது, எதையெல்லாம் சாப்பிட முடியுமோ அதையெல்லாம் அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு உணவு பஞ்சம், வறுமை அப்படிங்கிறது வராது. பசி, பட்டினி, உணவு பஞ்சம், உணவே இல்லாத அந்த நிலைமெல்லாம் வராது. உணவு பஞ்சம் எப்போதுமே மனித வாழ்க்கையில் இருக்கும் இனிமே வர காலங்களில், 2040க்கு அப்புறம் இயற்கையுடைய. ஆனால் அவங்க அதை எப்படி சமாளிப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பழத்தோலை கூட சாப்பிட முடியும்னு சாப்பிட்ருவாங்க. அதை வீணாக்கக்கூடாது. ஒரு பழத்தோல், அப்புறம் வேறு ஏதாவது இலைத்தழைகள், கொய்யா இலை, அப்படி சில கீரைகள், துளசி, அப்புறம் கருவேப்பிலை, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம்னு சொல்லி அது ஒரு கைப்பிடி சாப்பிடலாம்ல. அப்படி தான் இனிமேல் வர காலங்கள்லாம் இருக்கும் 2040க்கு அப்புறம். அந்த மாதிரியான ஒரு பார்வையோடு தான் மனுஷங்க வாழ்வாங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நான் சொன்னேன், நாம் ஒரு இப்போ உள்ள உலகத்தில் நாம் ஒரு தர்பூசணி பழத்தை எப்படி சாப்பிடுவோம், அதுவே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம் அவங்க வந்து ஒரு தர்பூசணி பழத்தை எப்படி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன்.